வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி. உசிலம்பட்டியிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா 22 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 மீட்ரு வந்து மண்பாதையில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே தென்னை, நெல்லி இந்த மாதிரி பயிர் வகைகள் பயிர் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா biggest dairy farm, milk dairy farm வந்து வச்சுருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 40 மாடுகள் இருக்கும். எல்லா வசதிகளோடையும் எல்லா வசதியும் நல்லா மிஷினரி போட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாமே தீவனம் அறுக்கிறதுலேருந்து எல்லாமே மிஷினரிஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாடுகளை கவனிச்சுக்கிறதுக்கு மட்டும் ஆள் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்ல நீர்வளம் செழிப்பாக இருக்கிற ஏரியாவில் தாங்க இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் நிலப்பரப்பு 22 ஏக்கருங்க. மலை அடிவாரத்தில் வந்துருக்குது. இது ஃபுல்லாகவே மண் கண்டம், என் சரலை இருக்காது. எல்லாமே ரொம்ப அழகான மணல் கலந்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி ஒரு கிணறு வெட்டியோ போர் போட்டோ நல்ல முறையில் முயற்சி பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சீசன் அப்படின்றனால இந்த ஏரியா வந்து கொஞ்சம் உங்களுக்கு வறண்ட மாதிரி இருக்கும். ஆனால் நிலத்தடி நீர் மட்டம் அப்படின்றது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நிலத்தடி நீர் மட்டம் நல்லா இருக்க போய் தான் பக்கத்தில் இருக்கிற நிலங்கள் எல்லாமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள். எல்லாமே விவசாயம் நடந்துகிட்ருக்கிறது தான். இந்த இதுக்கு பக்கத்து நிலத்தில் இப்போ தென்னையும் போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டோட எட்ஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவேவும் சீமைப்புல் போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா மாட்டு தீவனம்.
இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4-5 மாட்டு பண்ணைகள் வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20, 30, 40 அந்த ரேஞ்சில் மாடுகளை வச்சு பராமரிச்சுட்ருக்குறாங்க. இது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தொழில். ஒரு 2 பேர் 3 பேர் நம்ம வந்து வேலைக்கு நல்ல நம்பிக்கையுள்ள ஆளாக வச்சு இதை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல வருமானங்க. நல்ல நீர் வளமுள்ள ஏரியாவில் இந்த 22 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை வந்துடும். மலை இருக்குது பக்கத்தில், அதனால் ஃபுல்லாகவேவும் சரளையாக இருக்கும், கல்லாக இருக்கும் அப்படின்றலாம் இல்லை. நல்லா மண் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், எந்த ஒரு கல்லும் இல்லை. அப்படியே வாங்கினோம் அப்படின்னா நம்ம உழுது விவசாயம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஒரு போர் போட்டோ இல்லைன்னா கிணறு வெட்டியோ நம்ம இந்த நிலத்தை வந்து பராமரித்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருங்க. தோட்டமே வேறு லெவலில் வந்துடும். வந்து நீங்கள் வந்து நேரில் தோட்டத்தை பாருங்கள். தோட்டத்தை பார்த்துட்டு ஓனர்கிட்ட போய் டைரெக்டாக உட்காந்து பேசலாம். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். மிக்க மகிழ்ச்சி.